ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பண்டு எவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன்கிடம் என்பரால் வண்டுபாடும் மதுவார் புனல் வந்திழிகாவிரி அண்டனாறு பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன்கிடம் என்பரால் வண்டுபாடும் மதுவார் புனல் வந்திழிகாவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. வண்டுபாடும் மதுவார் புனல், வண்டுகள்லாம் காவேரி நீர், காவேரி ஜலத்தையே தேன்னு நினச்சிக்குவான், வந்த மொய்க்குமான், கற்பனை பண்ணிக்கோங்க. அதனால் வண்டு பாடும் மதுவார் புனல், மதுவார் மதுவை போன்ற தேனை போன்ற தண்ணீர், வந்திழி காவிரி, அப்படி காவிரி வருது, அப்படி பிரவாகமாக ஓடுகின்ற காவிரி. வண்டு பாடும் மதுவார் புனல் வந்து இழிகாவிரி அண்டனாரும் பொருள் சூழ்ந்து அழகார். இந்த உலகத்துக்கே வாசனை குடிக்க முடியாது. அதான் அண்டம்னு ஆகாசம்னு வச்சுக்கோ, இந்த உலகத்துக்கே வச்சுக்கோங்க. இந்த அண்டனாரும் இந்த உலகுக்கே பரிமளத்தை தருகின்ற சோலைகள் சூழ்ந்து அழகாக இருக்கிற தன்னரங்கமே, அழகு பொருந்திய தன்னரங்கம். எப்படி? அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. பண்டு இவ்வையமளப்பான் சென்று, முன்னொரு கால் இந்த உலகத்தை நாம் அளந்து பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு அர்த்தம். வைப்பான் சென்று ஏற்றுக்கொள்வோம் என சென்று மாவலி கையில் நீர் கொண்ட, மாவலியோட வேள்வியில் சென்று அவன் கையிலிருந்து தான நீரை தானமாக கொடுக்கறதுக்கு அந்த காலத்தில் இப்படி தான் தண்ணி நீர் வாத்துவ நீரேற்றுன்னா தானமாக பெற்றுக்கொண்டேன்னு அர்த்தம். அந்த நீருக்கு தான நீர்னு பெயர். அந்த தான நீர் கொண்ட ஆழித்தடக்கை சக்கராயுதத்தை கையில் கொண்ட குரலன்கிடம் என்பரால், குரலன்னா வாமனனுடைய இடம் என்பர் ஆள். இப்போ அதாவது தென்னரங்கமே ஆழித்தடக்கை குரலன்கிடம் என்பர் அப்படின்னு பொதுவான அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. குரலன் இங்கே வாமனனை சொல்கிறார். அந்த வாமன அவதாரம் இதற்காக இந்த வையமளப்பான் இந்த உலகத்தை அளந்து பெற்றுக்கொள்வேன் என்று மாவலி சக்கரவர்த்தியிடம் சென்று அவன் கொடுத்த தான நீரை ஏற்றுக்கொண்ட ஆழித்தடக்கை சக்கராயுதத்தை உடைய அந்த வாமனனுடைய இடம்தான் தென்னரங்கம் அப்படின்னு பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன்கிடம் என்பரால். வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழிகாவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.